ஹலோ, இங்கே பாருங்கள், இந்த தெரு எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு வாரமாக 100 நாள் வேலை வச்சு இது பண்ணுறாங்க, சுத்தம் பண்ணுறாங்க. எவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இங்கே பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை பார்த்துருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இடம் வந்து இந்த பொதக்குடி, இந்த தெரு. இங்கே ஏஎன்ஏ ஸ்கூல் ஒன்று போகுது இதில், அந்த ஏரியா பாருங்கள், எவ்வளோ நீட்டாக க்ளியராக இருக்குது பாருங்கள். அருமையாக சுத்தம் பண்ணியிருக்காங்க. என்னத்தை சொல்கிறது, யார்கிட்ட காமிக்கிறது பாருங்கள், எவ்வளோ அருமையாக சுத்தம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் அவ்வளோ நீட்டாக சுத்தம் பண்ணியிருக்காங்க. கீழே இங்கே பாருங்கள், ஒரு 4-5 நாளாக ஒரு வாரமாக இங்கே வேலை பார்த்தாங்க. அவ்வளோ அருமையாக. இதெல்லாம் 100 நாள் வேலையாம்மா?
ஆமாங்க.
நல்லா நல்லபடியாக நல்லா அழகாக வேலை பார்த்துருக்கீங்களா? நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. நம்ம ஊர்லேயும் தான் பார்க்குறாங்க, சும்மா அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அவ்வளோ அருமையாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்த்துங்க மக்களோட பார்த்துங்க. இங்கே எப்படி க்ளியராக இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த தெரு, இந்த தெரு பேர் ஆ ஆ ஆ குழி எடுத்து அப்புறம் என்ன இது போடுறதுக்கா, செடி வைக்கிறதுக்கா?
குழி எடுக்கிறோங்க. குழி எடுக்கிறோம். ஆ செதுக்கல, குழி தான் எடுக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அங்கே தான் நடுவோம்.
குழி எடுத்து மரம் வைப்பீங்க, கன்று வைக்கணும்.
கண்ணு வைக்கணும்.
என்ன மரம்? புங்க மரமா?
என்ன கண்ணுன்னு தெரியல, அங்கேருந்து வர்றது தான்.
சரி சரி,
நாங்கள் என்ன
பரவாயில்லையா. நம்ம தான் வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி 100 நாள் வேலையில் எவ்வளோ க்ளியராக பண்ணுறாங்க. குழி எடுக்கிறாங்க அங்கே தெரில, மரம் வைக்கிறதுக்கு சுத்தமாக பண்ணியிருக்க வச்சுருக்காங்க. இந்த ஒரு இதுதான் எடுத்துக்காட்டு பாருங்கள். Okay, bye.